டெக்னாலஜி வளர்ச்சியின் காரணமா இன்னைக்கு நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டை நோக்கி வந்திருக்கோம். அப்படிப்பட்ட ஏஐ கிட்ட மனுஷங்க கேட்கக்கூடாத கேள்விகளும் சொல்லக்கூடாத ரகசியங்களும் என்னன்னு தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. பொதுவா நம்முடைய சந்தேகங்களை கூகுள் கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ண காலம் போய் இப்ப எதுவானாலும் ஏஐ கிட்ட தான் கேட்போம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நாம நிக்கிறோம். இது தொடர்பாக நியூயார்க்ல உள்ள சயின்டிஸ்ட்கள் மக்கள் ஏஐ கிட்ட என்ன மாதிரியான கேள்விகளை தான் முன்வைக்கிறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஆராய்ச்சி ஒண்ணு நடத்திருக்காங்க. அதன் அடிப்படையில இப்படியெல்லாமா மனிதர்கள் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு ஆச்சரியமூட்டும் பதில்கள் கிடைச்சிருக்கு. இதன் அடிப்படையில என்னென்ன கேள்விகள் ஏஐ கிட்ட கேட்கக்கூடாது, என்னென்ன விஷயங்களை ஏஐ கிட்ட பகிர்ந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை அந்த ஆராய்ச்சி நிறுவனம் பகிர்ந்திருக்காங்க. அதுல அவங்க முதலாவதா சொல்லப்பட்ட விஷயம், நம்முடைய பெயர், முகவரி, மின்னஞ்சல் மற்றும் தொலைபேசி எண் போன்ற நம்முடைய தனிப்பட்ட பர்சனல் டீடைல்ஸை எந்த ஒரு காரணத்தை காட்டியுமே ஏஐ கிட்ட பகிர்ந்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. அடுத்ததா அவங்க சொல்லப்பட்ட விஷயம், வங்கி தொடர்பான எந்த ஒரு டீடைல்ஸும், அதாவது கிரெடிட் கார்டு நம்பரா இருக்கட்டும், நம்மளுடைய அக்கவுண்ட் நம்பரா இருக்கட்டும், இது போன்ற எந்த ஒரு நிதி சார்ந்த விஷயங்களையும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஏஐ கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. அடுத்ததாக இவங்க சொல்லப்படுற விஷயம், நம்மளுடைய டாப் சீக்ரெட்களை எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஏஐ கிட்ட பகிர்ந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு ஏஐ எந்த ஒரு காரணத்தை கொண்டுமே மனிதருடைய சீக்ரெட்டை அது என்னைக்குமே பராமரிக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அவங்க சொல்லப்படுற விஷயம், ஏஐ என்னைக்குமே ஒரு டாக்டர் கிடையாது. அது இணையத்தில் உள்ள தகவல்களை அடிப்படையா வச்சுதான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுக்குதே தவிர அது என்னைக்குமே டாக்டர் ஆக முடியாது. சோ இதை நம்பி என்னைக்குமே உங்கள் மெடிக்கல் சார்ந்த டீடைல்ஸை ஏஐ கிட்ட கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சொல்லப்படுற விஷயம், ஏஐ கிட்ட பகிர்ந்து கொள்வதற்கென்று ஒரு லிமிட் இருக்கு. சோ நீங்க என்ன விஷயம் கேட்கறதா இருந்தாலும் அதில் ஒரு அளவோட இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இவங்க சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, யாருக்கும் தெரியாத சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்கும். அதை எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஏஐ கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாம யாருக்கும் தெரியக்கூடாத ஒரு சீக்ரெட்னு நீங்க நினைக்கிறது ஏஐ கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நமக்கு தெரியாத யாரோ ஒருத்தர் அந்த சீக்ரெட்டை கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத என்னைக்குமே நீங்க மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏஐ ஒருபோதும் நம்மளுடைய நெருங்கிய நண்பனா ஆகவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அது வெறும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் மட்டும்தான். ஏஐ கிட்ட நம்ம பகிரக்கூடிய அனைத்து கேள்விகளும் எங்கோ ஏதோ ஒரு இடத்துல பகிரப்படுது அப்படிங்கிறத நினைவுல வச்சு செயல்படுங்க.